மகாபாரத கதை ஊர்வசி. கதை சொல்வது ஹேமலதா. அர்ஜுனன் பாசுபதாஸ்வர அஸ்திரம் வாங்கினப்புறம் சிவபெருமான் கிட்டேருந்து அவருக்கு நன்றி தெரிவித்துட்டு, இந்திரன் இன்னும் உங்களுக்கு நிறைய வருஷம் இருக்குது, காட்டில் நீங்கள் இருக்கணும், அது வரைக்கும் நீங்கள் கொஞ்ச நாள் என்னோடு வந்து இரு, இன்னும் அங்கே மற்ற தேவர்கள்லாம் இருப்பாங்க, அவங்கெல்லாமும் உனக்கு நிறைய இன்னும் அஸ்திர சஸ்திரங்கள்லாம் தருவாங்க, அதையெல்லாமும் நீ கற்றுக்கோன்ட்டு அவனை, அவன் பையன் தானே, இந்திரனோட பையன்தான் அர்ஜுனன். அதனால் அவனை ஒரு நல்ல தக தகன்னு மின்னுற மாதிரி தங்க ரதத்தில் ஏறி அமராவதி பட்டினம்னு சொல்லுவாங்க, தேவலோகம், இந்திரலோகத்துக்கு அதுதான் கேபிட்டல் அமராவதி பட்டினம். அங்கே கூட்டிகிட்டு போகிறான். அப்படியே அங்கே பார்த்தாக்காவே சொர்க்கலோகம்னா சொர்க்கம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அதை நேராக பார்க்கும்போது எப்படி இருக்கும். அவன் அப்படியே பிரமிச்சு போய் ஒரு இடமா அப்படியே நிற்கிறான் அர்ஜுனன். அப்புறம் அவனை மெதுவாக உள்ள கையை பிடிச்சே கூட்டின்னு போகிறான். அவன் பையனை கூட்டின்னு போய் அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்துகிறான். சித்திரசேனன்ட்டு ஒருத்தரை இவனுக்கு குருவாக நியமிக்கிறான் இந்திரன். அவர்கிட்டேருந்து நீ இன்னும் எல்லாம் கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நிறையா மற்ற தேவர்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்கக்கிட்டேருந்து இன்னும் நிறையா அஸ்திரங்கள்லாம் சொல்லி கொடுக்குறான் அர்ஜுனனுக்கு. அவன் அதிலெல்லாம் ரொம்ப திறமைசாலி தானே ஏற்கனவே, அதனால் எள்ளுங்கிறதுக்குள்ளே எண்ணெயாக எல்லாத்தையும் கற்று முடிச்சிடுறான். அப்போது சித்திரசேனன் வந்து இவர்கிட்ட சொல்கிறான், இந்திரன்கிட்ட, அவன் எல்லாத்தையும் கற்றுன்ட்டான் அப்படின்ட்டு. அதனால் என்ன, இப்போவே திரும்பியும் போகணுமா பூலோகத்துக்கு, ஒன்றும் அவசியம் இல்லை, ஊர்வசி இருக்காள்ல இங்கே, அவகிட்ட போய் நித்தியம் அதாவது நடனம் டான்ஸ் கற்றுக்கோ, பாட்டு அதெல்லாமும் கற்றுக்கணும் அது அப்படிமா. நான் என்னங்க போகிற போர் பண்ண போகிறேன், இவ்வளோ நேரம் எனக்கு அந்த அஸ்திரம் அதெல்லாம் சொல்லி கொடுத்தீங்க, அதெல்லாம் சரி, இந்த டான்ஸ் கற்றுண்டு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்ட்டு அர்ஜுனன் கேட்குறான் அவங்க அப்பா கிட்ட. இல்லை, இது உனக்கு எப்போவாது பயன்படும், இல்லாட்டா எனக்கு தெரியாதா உனக்கு என்ன வேணும்ன்ட்டு, கற்றுக்கோ அப்படிமா. சரின்ட்டு ஊர்வசி கிட்ட கூட்டின்னு போய் இவனை விடுவான். இவனை வந்து உன் சிஷ்யனாக ஏற்றுக்கோ, இவனுக்கு டான்ஸு ஆடல் பாடல் அப்புறம் இசைக்கருவிகள்லாமும் அதோட தாள லயம்லாம் இருக்குல்ல, டான்ஸ் ஆடணுன்னா தாள வாத்தியம்லாம் வேணும், அதெல்லாமும் இவனுக்கு நீ கற்றுக் கொடுன்னு சொல்லிட்டு போயிடுவான்.
அவளுக்கு இவனை பார்த்ததுமே, அர்ஜுனன்னாலே அந்த காலத்தில் ரொம்ப அழகாக இருப்பான். பூலோகத்திலே எல்லாருமே நிறைய பேர் பொம்பளைங்கள்லாம் அப்படியே அவன் பின்னாடியே சுற்றுவாங்க, அவ்வளோ அழகாக இருப்பான். அதே மாதிரி ஊர்வசியும் அவன் அப்சரஸ். அவளை பார்த்ததுமே அப்படியே அந்த மாதிரி ஒரு அழகு சிலையை அவன் இது வரைக்கும் பொண்ணை பார்த்ததே கிடையாது. அர்ஜுனனே நிறைய கொஞ்சம் நிறைய பொம்பளைங்களெல்லாம் அவனுக்கு பழக்கம் உண்டு. ஆனாலும் இந்த ஊர்வசி மாதிரி அழகான பொண்ணை அவன் பார்த்ததே கிடையாது. அவகிட்டே இவன் டான்ஸ் கற்றுக்கணுன்னாக்கா இவனுக்கும் சந்தோஷந்தான். அவளும் இந்த மாதிரி ஒரு ஆளோட அவனுக்கு நம்ம வித்தை கற்றுக் கொடுக்கணுன்னா ரொம்ப சந்தோஷன்ட்டு அவனுக்கு நல்ல டான்ஸ் எல்லாம் ஆட கற்றுக் கொடுப்பான். அவனும் ஈஸியாக கற்றுன்றுவான். அவனுக்கு ஏற்கனவே வந்து வீணை வாசிக்க தெரியும். அதனால் மற்ற வாத்தியங்கள்லாமும் கற்றுண்டு டான்ஸ் ஆடவும் நல்லா கற்றுக்கிறான். ஊர்வசிக்கு டான்ஸ் அவனுக்கு நிறைய கற்றுக் கொடுத்தா அவன் பக்கத்துலேயே நெருங்கி பழகலாம் இல்லையா? அவனை பார்த்ததுமே முதல் தடவையே ஊர்வசி வந்து இவன் மேலே ஆசை வச்சிட்றான். அர்ஜுனன் ஆனால் வைக்கல, ஊர்வசிக்கு தான் இவன் மேலே ஆசை. அர்ஜுனன் வந்து ரொம்ப மரியாதையாக தான் அவன்கிட்ட எல்லாத்தையும் கற்றுப்பான். எல்லாம் கற்று முடிச்சுன்றுவான் அதையும். அப்போது ஊர்வசிக்கிட்ட நான் இன்னும் கொஞ்ச நாளில் இங்கேருந்து கிளம்பிடுவேன், உங்களுக்கு குருதட்சணையாக என்ன வேணும்னு கேட்பான். அவன் சொல்லுவான், எனக்கு என்ன வேணும்ன்ட்டு உனக்கு புரியலையா இன்னும் அப்படின்னு கேட்பான். இல்லை, நிஜமாவே எனக்கு தெரியல, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள் அப்படிமா. எனக்கு நீ தான் வேணும் ஒன்றும் அப்படின்னு அவன் சொல்லுவாள். அப்போ அவன் சொல்லுவான், ஐயோ நீங்கள் வந்து தப்பாக என்னை பற்றி சொல்லியிருக்கீங்க, நீங்கள் வந்து என்னோடய பாட்டி மாதிரி. அதாவது இவங்க குலத்தில் முதல் முதல் வந்தவன் புருன்னு ஒரு மன்னன். அந்த மன்னனோட மன்னனுக்கு இந்த ஊர்வசி ஆரம்ப காலத்தில் ராணியாக இருந்திருக்கா. அதுக்கு அவ சொல்கிறா, இல்லை நான் வந்து எங்களுக்கெல்லாம் கடந்த காலம் எதிர்காலங்கெல்லாம் கிடையாது தேவலோகத்தில், எங்களுக்கு நிகழ்காலம் மட்டும்தான், எனக்கு அதெல்லாம் ஞாபகம் கூட இல்லை நீ சொல்கிற கதையெல்லாம் அப்படின்னு அவ சொல்லுவாள். இல்லை இல்லை என்னால் அப்படி நினைக்கவே முடியாது, நீங்கள் எங்கள் குலத்திலே வந்த எங்கள் பாட்டி ஸ்தானத்தில் இருக்கீங்க, உங்களை நான் எப்படி அந்த மாதிரி நினைக்க முடியும் தப்பா? அது முதல் காரணம். ரெண்டாவது காரணம், எனக்கு நீங்கள் குரு, குருனா தாய் ஸ்தானத்தில். இப்படி ஆம்பளையாக இருந்து பெண் சிஷ்யராக இருந்தாக்க தகப்பன் பொண்ணு மாதிரி, நீங்கள் பொம்பளை வந்து எனக்கு குருவாக வந்திருக்கீங்க, அதனால் நான் உங்களுக்கு மகன் மாதிரி, என்னோடய தாய் மாதிரி நீங்கள், உங்கள்கிட்ட நீங்கள் கேட்குற மாதிரிலாம் என்னால் பழக முடியாது, என்னை மன்னிச்சிடுங்க, வேறு ஏதாவது கேளுங்க அப்படின்னு அர்ஜுனன் ரொம்ப பணிவோடு தான் சொல்லுவான். ஆனால் அவளுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். ஏன்னா அவள் காமத்தின் உச்சியில் இருப்பாள், இவனை எப்படியாவது அடையணும் அப்படின்ட்டு. எந்த பொம்பளைக்கும் நான் எல்லாருக்கும் யாருமே அந்த ஆம்பளைங்க வந்து வேணான்னு சொல்லிட்டா அவங்களுக்கு வந்து அது ஒரு தன்மான பிரச்சனை மாதிரி. அந்த மாதிரி ஊர்வசி இது வரைக்கும் என்னை யாரும் வேணான்னு சொன்னதே கிடையாது, நீ என்ன இப்படி சொல்கிற, என்னை மதிக்க தெரியாதவன் நீ அப்படின்ட்டு அவனை கண்டுபிடி திட்டுவா. அவனை முதல்ல கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ண பாப்பா, ஆனால் அவன் மாட்டவே மாட்டான். அதனால் அவனை நல்லா திட்டிட்டு, நீ வந்து உனக்கு இந்த உணர்ச்சியே இல்லை, அதனால் நீ நபும்சகனாக போயிடு அப்படின்ட்டு சபிச்சிடுவா. நபும்சகன்னாக்கா அலின்னு சொல்லுவாங்க, ஆணும் இல்லை பொண்ணும் இல்லை, அந்த மாதிரி போயிடுன்னு அவள் சபிச்சிடுவா. அவன் வந்து என்ன செய்வான், சரி நான் இதே என்னோடய வரமாக எடுத்துக்கிறேன், ஏன்னா குரு என்ன கொடுக்குறாரோ அதுதான் எங்களுக்கு வந்து வரம், அது சாபமாக இருந்தாலும் சரி வரமாக இருந்தாலும் சரி நாங்கள் அதை ஏற்றுண்டு தான் ஆகணும் அப்படின்னு அர்ஜுனன் சொல்லுவான். அப்புறம் அவன் போய் அவங்க அப்பா கிட்டே சொல்லுவான், இந்த மாதிரி அவங்கக்கிட்ட சாபம் வாங்கின்னு வந்துட்டேன்ட்டு. அப்புறம் அர்ஜுனன் என்ன பண்ணுவான், ஊர்வசி கிட்டே போய், அங்கே அவன் தானே ராஜா, அந்த லோ தேவலோகத்துக்கே அர்ஜுனன் தானே ராஜா, அர்ஜுனனோட அப்பா சாரி இந்திரன். அவன் சொல்லுவான், என்னோடய பையனை நீ இந்த மாதிரி சபிக்காத, ஆனால் உன்னோட சாபத்தை திருப்பி வாங்கிக்க முடியாது, அதனால் அதில் சில கண்டிஷன் போட்டுக்கோ, ஒரு வருஷம் வரைக்கும் அவன் வந்து நீ சொன்ன மாதிரி நபும்சகனாக இருக்கட்டும், அது அவனுக்கு எப்போ தேவையோ அப்போது அந்த ஒரு வருஷம் அவன் அதை பயன்படுத்திக்கட்டும் அப்படின்ட்டு அந்த சாபத்தை மாற்றிடு அப்படிமா. அவளும் சரி அப்படின்ட்டு அவள் தப்பை உணர்ந்துடுறா. சரி அவன் சொன்னது சரி போல இருக்குது அப்படின்ட்டு அதே மாதிரி இந்திரன் சொன்னாமலே அவனுடைய சாபத்தை மாற்றிடுவான். அதாவது ஒரு வருஷம் அவன் வந்து அலியாக இருக்கணும், அது எப்போ வேணாலும் எந்த வருஷங்கிறது அவன் அர்ஜுனனோட தீர்மானம் அப்படின்னு சொல்லி அவளை விட்டுறா. அவன் இவன் வந்து என்ன நினச்சிக்கிறான், சரி எப்படியோ நம்மள வந்து இதை எப்படியோ இவ்வளோ இதுலேருந்து காப்பாற்றினாரே அப்பா, ஒரு வருஷம் தானே பரவாயில்ல அப்படின்ட்டு அவன் வந்து கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது அவனுக்கு. ஆனாலும் பரவாயில்ல, ஒன்றும் என்ன பண்ண முடியும், சாபம் வாங்கியாச்சு. அப்பா அவங்க அப்பா சொல்வார், கவலைப்படாத, இது வா இது உனக்கு சாபம் இல்லை, இது உனக்கு வரம்தான். இது கண்டிப்பாக உனக்கு இங்கே வந்து நீ என்ன கற்றுண்டியோ அந்த அஸ்திரங்கள்லாம் உனக்கு எப்படி பயன்படுமோ அதே மாதிரி இந்த சாபமும் உனக்கு ஒரு வரம்தான், இதுவும் உனக்கு பயன்படும் தக்க நேரத்தில், கவலைப்படாமல் போயிட்டு வான்ட்டு அவனை அனுப்பி வைப்பாங்க. அப்புறம் அர்ஜுனன் தேவலோகத்துலேருந்து இங்கே பூமிக்கு வந்துடுவான். இதுதான் ஊர்வசியோட கதை. பிடிச்சிருக்கா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. Thank you.